சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சாட்சியின் வேளையில் எனக்கு வந்து நான் ஒரு காரியத்திற்காக நான் வந்து கர்த்தர்ட்ட ரொம்ப அதிகமாக ஜெபித்தேன். நான் வந்து அபிஷேகத்துக்காக ரொம்ப கர்த்தர் சமூகத்தில் ஜெபித்தேன். எனக்கு வந்து 2019வது வருஷம் நவம்பர் மாதம் நான் வந்து 10ஆம் தேதி ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டேன். அப்படி பெற்றுக்கொண்டதுக்கப்புறம் நான் அடுத்த டிசம்பர் மாதம் நான் என்ன செய்யணும், ஊருக்கு போகணும். நவம்பர் டிசம்பர் அடுத்த ஒரு மாதத்தில் நான் வந்து ஊருக்கு போகணும். அப்போது ஊருக்கு போனால் நான் எப்படி வந்து எல்லாரையும் ஃபேஸ் பண்ண போகிறேன், நான் எப்படி வந்து கர்த்தரை நான் வந்து ஒரு ஆவிக்குரிய ஆலயத்துக்கு போகிறேன்னு சொல்ல போகிறேன், எப்படியாவது தெரியும். ஒன்று பிள்ளைகள் சொல்லுவாங்க, இல்லை கணவர் சொல்லுவாங்க, யார் மூலமாவது தெரிய வரும்போது நான் எப்படி என் குடும்பத்தை ஃபேஸ் பண்ணுவேன். அப்போ நான் வந்து ஆவியானவர்கிட்ட ஜெபிச்சேன். அப்போ தான் வந்து நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே, அந்த பாடலை அதிகமாக பாடி பாடி அப்போது நம்ம அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோன்னா என்ன ஆகிடும், நம்ம சூழ்நிலை மாறிடும், நம்மளை தைரியமாக தேவன் மாற்றிடுவார். அப்போ நம்ம என்ன செய்யலாம், யாரையும் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் அபிஷேகத்துக்காக ரொம்ப கர்த்தர்ட்ட கேட்க ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு அபிஷேகம்லாம் கிடைக்கல. எங்கள் சர்ச்சில் எப்போதுமே December first week fasting prayer நடக்கும், நியூ இயர் ப்ரிப்பரேஷன் அப்படின்ட்டு. அப்போது அந்த 7 நாளும் என்ன செய்யணும், நம்ம சர்ச்சுக்கு போய் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அட்டன் பண்ணி எப்படியாவது ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஊருக்கு போகும்போது ஒரு தைரியமான ஒரு பிள்ளையாக எப்படியாவது ஊருக்கு போயிடணும் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக நவம்பர் 30ஆம் தேதி எனக்கு பயங்கர த்ரோட் பெயின், காய்ச்சல், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. என்னால் உபவாசமும் ஏறெடுக்க முடியல, சர்ச்சுக்கும் போக முடியல. அப்போ ஐயோ ஆவியானவரை மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம அபிஷேகம் பெற்றுக்கொள்ளலையே, அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தான் ஊரில் போய் அப்படி பண்ணல, கிதியோன மாதிரி பெரிய காரியங்கள்லாம் பண்ணிடலாம், இப்படி பெற்றுக்கொள்ளாததுனால நான் வந்து இப்போ கோழையெல்லாம் ஊருக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஊருக்கு போகும்போதெல்லாம் ஒரு பயம், ஒரு ஒரு கலக்கத்தோடு தான் ஊருக்கு போனேன். எப்படிடா ஃபேஸ் பண்ணேன்னா அந்த சூழ்நிலைலாம் கர்த்தர் வந்து அது நான் ஆவிக்குரிய ஆலயத்துக்கு போகிறேனோ அப்படி எதுவுமே வந்து வெளியே வந்து தெரிய வரல. ஊருக்கு வந்துட்டேன், திரும்ப சிங்கப்பூருக்கு வந்துட்டேன். இப்போது சரி ஊருக்கு போயிட்டு வந்துட்டோம். இனி அபிஷேகம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய காரியமாக தெரில. ஏன்னா ஊருக்கு போகும்போது தான் ஆவியானவர் வேணும். ஆவியானவர் வந்தார்னா என்னை வந்து தைரியமாக மாற்றிடுவார். இப்போ தான் ஊர்லேருந்து வந்துட்டோமே, அடுத்த ஒரு 6 மாதம் இருக்குது, இனி ஜூனில் தானே ஊருக்கு போவோம், அதுக்குள்ளே நம்ம ஆவியானவரை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு அந்த டிசம்பர் மாதம் இருந்த தாகம் எனக்கு இல்லை. ஏன்னா அந்த அர்ஜ் எனக்கு இல்லைன்னு நான் நினச்சேன். ஆனால் பிப்ரவரி மாதம் எங்கள் சர்ச்சில் Chinese new year fasting prayer 2 நாள் ஃபுல் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடந்தது. அப்போது போதகர் மெனக்கிட்டு சொன்னார், அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவங்கெல்லாம் இந்த 2 நாளும் கலந்து கொள்ளுங்க, தேவ ஆவியானவர் உங்களை நிச்சயம் நிரப்புவார் அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு தான் இப்போ வந்து அர்ஜென்ட் இல்லையே, நம்ம தான் ஊர்லேருந்து வந்துட்டோமே, இப்போ உடனே ஆவியானவர் பெற்றுக்கொள்ளணும் நமக்கு ஒன்றும் பெரிய இது நீடு இல்லை, நான் உடனே தைரியமானவளாக மாறி என்ன செஞ்சிட போகிறேன் அப்படின்ட்டு ஒரு சின்ன அசால்ட்டு தனம். அப்போது நான் முதல் நாள் போனேன்.
முத நாளுமே ரொம்ப லேட்டாக தான், 11:30 12 மணிக்கு மேலே தான் போனேன். ரெண்டாவது நாளும் அதே போல் தான், ரொம்ப லேட்டாக போனேன். ஆனால் போனதுக்கப்புறம் நான் வந்து நல்லா ஜெபிச்சேன். ஆவியானவர் என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்கன்னு தான் சொன்னேன் ஒழிய ஆவியானவர் என்னை நிரப்பவே இல்லை. 2 நாள் ஜெபக்கூட்டம் முடிஞ்சுது. முடியும் போது ஒரே வருத்தம். என் ஃப்ரெண்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த ஜெபக்கூட்டத்தில் தான் நான் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன்னு. என்ன எனக்கு வந்து அபிஷேகமே கிடைக்கல, நீங்கள் தளர்ந்து போகாதீங்க, கர்த்தர் நிச்சயம் உங்களை அபிஷேகத்தில் நடத்துவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு அபிஷேகமே கிடைக்கலையே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்புறம் இப்படியே போச்சு. அப்புறம் அபிஷேகம்லாம் பெற்றுக்கொள்ளணுங்கன்னு ஒரு பெரிய தாகம்லாம் எனக்கு இல்லவே இல்லை. அப்போ தான் அப்புறம் தான் லாக்டவுன் ஆகிடுச்சே. லாக்டவுன் ஆகி சர்ச்சு நான் வந்து இந்த 40 டேஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயர் அடுத்தது வந்துச்சு. ஃபெப்ரவரி முடிஞ்சோன்னா ஃபாஸ்டிங் ப்ரேயர் வந்துச்சா. இந்த 40 டேஸ் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் எப்படியாவது அபிஷேகத்தை வாங்கிடலாம் நம்ம சர்ச்சுக்கு போய் அப்படின்னு நினச்சேன். சர்ச்சே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா சிங்கப்பூரில் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சுதுன்னு. அப்போவும் எனக்கு அபிஷேகம் கிடைக்கல. ஐயோ, நான் எப்படி அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறது? அப்போ என்னாச்சு, மார்ச் ஆகிடுச்சு. இன்னும் 2 மாதத்துல திரும்ப ஊருக்கு போகணுமே. ஆவியானவர் வந்தால் தானே நான் வந்து என் கோலத்தனம் வந்து தைரியமாக மாறும். எப்படிப்பட்ட சிந்தனையில் நான் இருந்திருக்கேன், எத்தனை பேர் நீங்கள் எப்படி இருந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் அப்படி தான் இருந்தேன். அப்போது ஒரு நாள் தான் என் ஃப்ரெண்டோடைய தம்பி ஒய்ஃப் ஒரு நாள் அவங்களே கால் பண்ணாங்க. அப்போது அவங்க காலே பண்ண மாட்டாங்க, அவங்க திடீர்னு கால் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்படி வந்து நான் அபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டேன், இனி சர்ச் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னே தெரியல, நான் வந்து அபிஷேகம் அந்த 40 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயரில் பெற்றுக்கொள்ளலாம்னு நினச்சி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன். அப்போது அந்த மகள் சொன்னால், இல்லைக்கா நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க, வீட்டில் இருந்து நம்ம உண்மையாக துதிச்சா கூட கர்த்தர் நம்மளை அபிஷேகம் பண்ணுவார் அப்படின்ட்டு. அப்போ தான் FGBCயில் மே மாதம் கடைசி வாரம் வந்து என்ன செஞ்சுருந்தாங்க, ஒரு வாரம் அபிஷேக கூட்டம். ஜூன் மாதம் ஊருக்கு போனோம், மே மாதம் கடைசி வாரம் அந்த 5 நாள் அபிஷேக கூட்டம் நடத்துனாங்க. அப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணுங்கிற பாரம் வந்து கடைசி நாள் ரொம்ப ஊக்கமாக கர்த்தர்ட்ட ஜெபிக்கும் போது கர்த்தர் வந்து ஆவியானவர் என்னை தொட்டு என்னை அபிஷேகித்து என்னை நிரப்பிட்டார். அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டுட்டோம், இனி ஊருக்கு போனால் ஒரு கலக்கு கலக்கிடலாம் அப்படின்னு நினச்சா எனக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன். ஆனால் நான் அப்படி தான் இருந்த மாதிரி இருந்தது. இந்த நீங்கள் சூப்பர்மேன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் அவங்க மேலே வரும், உடனே அவங்க ட்ரெஸ்ஸு மாறும், அவங்க கண்ணு மாறும், அவங்களுடைய ஹேர் ஸ்டைல்லாம் மாறும் பார்த்தீங்களா? அப்படி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் என்னமெல்லாமோ நம்மக்கிட்ட ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் அப்படி தான் இருந்தேன். என்னுடைய பேச்சு, என்னுடைய நடவடிக்கை, என் சிந்தை எல்லாமே அப்படி தான் இருந்த மாதிரி இருந்தது. என்னடா இது அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு இந்த பாட்டில் இப்படிலாம் வருமே, ஆனால் என் வாழ்க்கையில் அப்படிலாம் இல்லையே அப்படின்னு தான் ரொம்ப யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் அதான் அபிஷேகம் பெற்றுக்கொண்டுட்டேன். இப்போ டிசம்பர் மாதம் ஊருக்கு போகிறேனே, இப்போ ஃப்ளைட்லலாம் போகும்போதெல்லாம் ஜெபிக்கிறேன், நான் அப்படி ஆவியானவரே நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, என்னை வந்து நீங்கள் தைரியமாக வந்து நடத்துவீங்க அப்படின்ட்டுலாம் ஊருக்கு போயாச்சு. ஆனால் முந்தி இருந்ததை விட இன்னும் தான் கோழையாக இருந்தேன். அப்போ என்னுடைய இந்த ஞானஸ்தான வீடியோலாம் வெளியே யாரும் பார்த்துடக்கூடாதுன்ட்டு இதெல்லாம் டெலீட் பண்ணுறது, சர்ச்சு குறித்த எல்லா மெசேஜையும் ஃபோன்லேருந்து எரேஸ் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப பண்ணேன். அப்போ தான் லீவ் முடிஞ்சு வீட்டுக்கு திரும்ப ஊருக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப அவமானமாக ரொம்ப குறைவாக நான் ஃபீல் பண்ணேன். என்ன இது, ஆவியானவரை பெற்றுக்கொண்டா எல்லாமே மாறிடும், ஆனால் ஏன் என் வாழ்க்கையில் எதுவுமே மாறல, எனக்கு புரியவே இல்லை. என்கிட்ட தான் பிரச்சனை, ஆவியானவர்கிட்ட பிரச்சனை இல்லை, என்கிட்ட தான் பிரச்சனைன்னு புரியல. அப்போ இந்த அபிஷேகம் காணாது போல, இதை விட ஏதோ இன்னொன்று இருக்கு போல, நம்ம அதை தான் பெற்றுக்கொள்ளலை போல. அப்போ தான் அந்த என்னது இயேசு கிறிஸ்து வந்து அந்த அந்த உள் அறையில் சீஷர்கள்லாம் இருக்கும்போது அவங்க மேலே வந்து காற்றை ஊதுவார். அதற்கப்புறமாகத்தான் அந்த 10 நாள் அபிஷேகம், 10 நாள் காத்திருந்து பெந்தெகோஸ்தேனால வந்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்போ நான் நினச்சேன், இந்த காற்று ஊதுவாரே, அப்படிப்பட்ட அபிஷேகம் தான் நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கோம் போல. அப்போ இதுக்கும் மேன்மையான ஒரு அபிஷேகம் இருக்குது, அந்த அபிஷேகம் வந்துச்சுன்னா நாம் தைரியமாக மாறிடுவோம் போல நினச்சேன். அப்படி எந்த ஒரு சுச்சுவேஷனும் மாறவும் இல்லை, நடக்கவும் இல்லை. அப்போது எனக்கு வந்து இப்போ தான் ரீசன்ட் டேஸில் வந்து கர்த்தர் வந்து, நான் நிறைய கர்த்தர்கிட்ட வந்து கேட்பேன், ஏன் நான் இப்படி இருக்கேன், ஏன் நான் அப்படி இருக்கேன், ஏன் நான் மாறலை, நான் உங்களை தானே ஜெபிக்கிறேன், நான் வந்து உங்கள் சாயலை, நான் எனக்கு பவுலோ பேதுருவோ இல்லை, நான் ஏசப்பா உங்களை மாதிரி மாறணும்னு தானே நினைக்கிறேன். நான் பைபிள் படிக்கிறேன், எனக்கு பைபிள்லேருந்து நிறைய வெளிச்சத்தை கொடுக்குறீங்க, இவ்வளவு இருந்தும் ஏன் எனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படலை அப்படிங்கும்போது தான் கர்த்தர் எனக்கு உணர்த்தினது, உனக்குள்ள மாற்றத்தை நான் ஏற்படுத்தணும் அப்படின்னா நீ உன் மனசை முதல்ல மாற்று. நான் கொலையாக இருப்பேன், ஆவியானவர் வந்து என்னை தைரியமாக மாற்றுவார். இல்லை இல்லை, நான் தைரியமாக மாறணும். எனக்குள்ள தேவ பலன் இருக்கு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு அப்பா, அவர் எனக்கு தேவன். அந்த உணர்வு இருந்துச்சுன்னா எனக்குள்ள இருந்து ஒரு தைரியம் பிறக்கும். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் என்னோடு இருக்க யார் எனக்கு எதிராக நிற்க முடியும்? அந்த தைரியம் உனக்குள்ள வரணும். கோலியாத்து முன்னாடி ஆடு மேய்க்கிற ஒருவனை தேவன் கொண்டு போய் நிறுத்தி ஜெயத்தை கொண்டு வர முடியுமானால், உன்னை தேவன் கொண்டு போய் யார் முன்பாகவும் நிறுத்தி ஜெயத்தை கொண்டு வர முடியும்னு நீ விசுவசிக்கணும். நீ மாறு, உன் இருதயத்தில் இருக்கிற எண்ணங்களை மாற்று, உன் சிந்தையில் இருக்கிற உன்னை குறித்ததான தவறான நெகட்டிவ் தாட்ஸை முதல்ல எடுத்து போடு. நீ உன்னை சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணு. அதாவது முதல்ல ஆசைப்படு, நான் மாறணும் அப்படின்னு நீ ஆசைப்படு. அதற்கான நான் மாறிடுவேன், கர்த்தர் என்னை மாற்றிடுவாருன்னு விசுவாசி. ஆமாம், இப்படி தான் ஜெபிக்கிறேன், நான் எங்கே மாறி இருக்கேன் அப்படிலாம் நினைக்காத. கர்த்தர் என்னை மாற்றுவார். ஆமாம், நான் கோழையாக இருக்கேன், ஆமாம், எனக்கு இந்த காரியங்கள் தெரியல, ஆமாம், இதில் நான் சரியில்லை, ஆனால் கர்த்தாவே நான் உங்களை விசுவசிக்கிறேன், நீங்கள் அனந்த ஞானம் உள்ளவர், நான் முட்டாள் கிடையாது, நானும் ஞானம் உள்ளவளாக நீர் என்னை மாற்றுவீர்னு நீ முதல்ல எனக்குள்ள தேவன் இதை செய்ய முடியும்னு நீ விசுவாசி. அப்போ நான் செய்கிறேன், அப்போ உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும் அப்படின்னு தேவன் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். அப்படி கற்றுக் கொடுத்தாலும் இன்னைக்கு நான் யோசித்து நாளைக்கு மாறுவேன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நீங்கள் முதல்ல விசுவசிங்க. உங்களுக்குள்ள தேவன் எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு நீங்கள் முதல்ல விசுவசிங்க. நமக்குள்ள எழும்புகிற விசுவாசம் தான் நம்மளை மாற்றும். தேவன் எனக்கு அழகான ஒரு வசனத்தை காட்டினார். உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருக்க விரும்புகிறேன். உங்கள் ஆத்துமா எப்படி இருக்கு? என் ஆத்துமா எப்படி இருக்கு? என்னப்பா செய்ய, இவ்வளோ இருந்தும் இது இல்லையே, அது இல்லையே, இது சரியில்லையே, நான் இப்படி இருக்கேனே, நான் அப்படி இருக்கேனே. உன் ஆத்மா புலம்பிக்கிட்டே இருந்துச்சுன்னா உன் வாழ்க்கையும் புலம்பல்ல தான் இருக்கும். எனக்கு என்ன குறைவு இருந்தாலும் நிறைவானவர் எனக்குள்ளே, நான் இல்லாமைகளில் இருந்தாலும் என்னை நிறைவாக்குகிற கர்த்தர் எனக்குள்ளே அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நீ முதல்ல ஏற்படுத்து அப்படின்னு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இப்படி கற்றுக் கொடுத்தாலும் உடனே எல்லாவற்றையும் சிந்தனையில் மாற்றிக்கொள்ள நான் ரொம்ப தயங்கினேன், ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன். ஆனால் இப்போ தான் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுக்குறார். நீங்களும் உங்கள் லைஃப்பில் முதல்ல உங்கள் சிந்தையில் உங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா நெகட்டிவ்ஸும் எடுத்து போட கர்த்தருடைய பலனை கேளுங்க. அது சுய பலத்தில் நடக்கிற காரியமே கிடையாது, ஜெபத்தின் மூலமாகவே நடக்கிற காரியம். ஜெபத்தில் இருங்க, வேதத்தை வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உங்களை உயர்த்தி உங்களை பலப்படுத்தி எல்லாருக்கும் முன்பாகவும் சாட்சியாக நிறுத்துவார். God bless you.